வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
கோவையில் தனியார் பள்ளியை மூட திட்டமிட்டுள்ள நிர்வாகத்தை கண்டித்து பெற்றோர் மாணவர்கள் சாலை மறியல் போராட்டம். குறைவான மாணவர்கள் மட்டுமே படிப்பதால் ஆண்டுக்கு 15 லட்சம் நஷ்டம் ஏற்படுவதாக பள்ளி நிர்வாகம் தகவல். கேரள மாநிலத்தின் வண்டிப்பெரியாறு அரநக்கல் குடியிருப்பு பகுதிக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வந்த புலி வனத்துறையினர் 3 முறை மயக்க ஊசி துப்பாக்கியால் சுட்டதில் உயிரிழந்தது. நாக்பூரில் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டு வன்முறை நடந்துள்ளதாக மகாராஷ்டிரா முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் குற்றச்சாட்டு. வதந்தி பரப்பப்பட்டதே இரு சமூகத்தினர் இடையே ஏற்பட்ட மோதலுக்கு காரணம் என்றும் சட்டப்பேரவையில் விளக்கம். செயற்கைக்கோள் பிராட்பேண்ட் சேவை வழங்க அனைத்து நெறிமுறைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும். ஸ்டார்லிங்க் நிறுவனத்திற்கு உரிமம் வழங்குவது தொடர்பாக மத்திய அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா வலியுறுத்தல். நாட்டின் முதல் ஹைட்ரஜன் ரயில் சென்னை இணைப்பு பெட்டி தொழிற்சாலையில் தயாரிப்பு. ஹைட்ரஜன் எரிபொருள் மூலம் இயங்கும் இந்த ரயிலை தயாரிக்கும் பணிகள் 80 விழுக்காடு நிறைவு. வண்ணம் தீட்டுதல், பெட்டிகள் இணைத்தல், தொழில்நுட்ப பணிகள் மட்டுமே நிலுவையில் உள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தகவல். தலா 10 பெட்டிகள் கொண்ட 35 ஹைட்ரஜன் ரயில்களை தயாரிக்க ஒன்றிய அரசு கடந்த ஆண்டு 2300 கோடி ரூபாயை ஒதுக்கீடு செய்தது. தமிழ்நாடு மலையேற்ற திட்ட முகாமுக்கு பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். காட்டுத்தீ காலம் முடிந்த பிறகு மலையேற்ற பாதைகள் மீண்டும் திறக்கப்படும் என அறிவிப்பு. சிதம்பரம் ரயில் நிலையத்திலிருந்து ரயிலில் தினசரி பயணிக்கும் பெண் பயணிகளை இணைத்து வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியுள்ள ரயில்வே போலீசார். ரயில் பயணத்தின் போது ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த குழுவில் தகவல் அளிக்குமாறு அறிவுறுத்தல். மின்சார கார்கள் உள்பட தங்களது தயாரிப்பு கார்களின் விலையை கணிசமாக உயர்த்த டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் திட்டம். ஏப்ரல் மாதத்தில் இந்த விலை உயர்வு அமலுக்கு வருகிறது. கடந்த ஜனவரியில் 3 விழுக்காடு வரை விலை உயர்த்தப்பட்ட நிலையில் உதிரி பாகங்களின் விலை உயர்வால் இம்முடிவு என கூறப்படுகிறது. மாருதி சுசுகி நிறுவனமும் 4 விழுக்காடு வரை விலையை உயர்த்த திட்டமிட்டுள்ளது. பணைய கைதிகளை விடுவிக்காததால் ஹமாஸ் நிலைகளை தாக்கியதாக இஸ்ரேல் விளக்கம். போர் நிறுத்த உடன்படிக்கையை இஸ்ரேல் மீறிவிட்டதாக ஹமாஸ் குற்றச்சாட்டு. சாம்பியன்ஸ் டிராபி தொடரை நடத்தியதன் மூலம் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு ரூபாய் 869 கோடி நஷ்டம். சுமார் 1000 கோடி ரூபாய் செலவிடப்பட்ட நிலையில் எதிர்பார்த்த அளவுக்கு வருமானம் கிடைக்கவில்லை என தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.